Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்மளுடைய அனாலிசிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, ஏற்புடையதாக இருந்தது அப்படின்னு சொன்னாக்க லைக் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு தேவைப்படும் இந்த இன்ஃபர்மேஷன்னாக்க ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், மைண்ட் ஸ்பேஸ் பிஸ்னஸ் பார்க்ஸை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைபர் ரெக்வெஸ்ட் பண்ணியிருந்தார். அதனால நம்ம இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். இவங்க ட்ரெண்ட் லைனோட கிளாசிஃபிகேஷன்ஸில் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடார்னு வராங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு மூமெண்ட்டு எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இதோடைய புரிதல். இவங்களை ஃபினான்ஷியலாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன் இருக்குது. டெக்னிக்கலாக வந்து நியூட்ரல் ட்ரெண்டு வந்து மொமெண்டம் வந்து டெக்னிக்கலாக நியூட்ரல் ட்ரெண்டில் இருக்குது. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டு 382 அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் இன்னும் பை ஜோனில் தான் இருக்குது. இவங்களோட கீ மெட்ரிக்ஸை பார்த்தோம், FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸை பார்த்தோம்னாக்க ஒரு அப்ரோப்ரியேட் லெவலில் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மாடரேட் லெவலில் ப்ராஃபிட் எடுக்கிறாங்க. கடன் வித்தின் the limit தான் இருக்குது. ஸோ இப்போ கடன் வித்தின் the limit இருக்குது, மாடரேட் ப்ராஃபிட் எடுக்கிறாங்க, அப்ரோப்ரியேட் லெவலில் இவங்க வந்து சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. அதனால ரிஸ்க் வந்து கம்மியான கம்பெனி அப்படிங்கிறத நம்மளால் இதில் புரிஞ்சுக்க முடியுது. பிஏ பொறுத்த வரைக்கும் 38 இருக்குது. இதுதான் நமக்கு வந்து பாட்டில் நெக்காக இருக்குது. ஒருவேளை இந்த இடத்துல நம்ம பிபியை பொறுத்த வரைக்கும் இன்னும் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அந்த இண்டிகேட் பண்ணுது. ஆனால் பிஇ வந்து ஹை பிஇயாக போயிருச்சு, 25க்கு மேலே போயிருச்சு. அதனால நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்னாக்கா, ஒன்று மார்க்கெட் ஃபீல் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. மார்க்கெட் வந்து அடிச்சு பிடிச்சி மேலே ஏற்றுவோம் அப்படின்னு சொன்னான்னா ஏற்றிட்டு போகட்டும். இல்லை கரெக்ஷன் வரேன் அப்படின்னு சொன்னாக்க பிஇ 15க்கோ 20க்கு கீழேயோ கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்கு நம்ம வச்சுக்கணும். 1 இயர் ஃபார்வர்டு ஃபோர்காஸ்டர்ஸோட இபிஎஸ் எஸ்டிமேஷன் 11.4 இருக்குது. அதே சமயத்தில் ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து சர்ப்ரைஸ் வந்து -4.9 எதிர்பார்க்குறாங்க. கரண்ட் புக் வேல்யூ 252.1. இவங்களுடைய கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் 15 அனாலிசிஸில் 13 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு, ஒருத்தர் வந்து செல் கொடுத்துருக்குறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் net cash flow year on year கீழே விழுந்திருக்கு. அதே மாதிரி cash from operation year on year பாசிட்டிவாக போயிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் க்ரோத் வந்து 85% இருக்குது. இவங்களுக்கு வந்து இப்போ annual revenue 7% year on year growth இருக்குது. நெட் ப்ராஃபிட் குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட்டு இந்த மார்ச்சையும் 2024 மார்ச்சையும் 2023 மார்ச்சையும் கம்பேர் பண்ணும்போது 505% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே இடத்துல ரெவென்யூ வந்து 9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெவென்யூ வந்து 14 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறாங்க. நெட் ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 19 கோடி ரூபா கீழே விழுந்திருக்கிறாங்க. அதனால இபிஎஸ் வந்து 0.2% கம்மியாயிருச்சு. இவங்களுடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை நம்ம பார்ப்போம். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ப்ரொமோட்டர்ஸ் SHARES வந்து அப்படியே இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ப்ரொமோட்டர்ஸ் SHARES வந்து அப்படியே இருக்குது. ப்ரொமோட்டர்ஸ் வந்து 63 இருக்குது. அன்பிளெஜ்டு 63%-ம் அப்படியே இருக்குது. எஃப்ஐஎஸ் என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க? எஃப்ஐஎஸ் வந்து இவங்க வந்து 19% இப்போ எஃப்ஐஎஸ் வச்சுருக்கிறாங்க. 19.24%ன்னு வச்சுருக்கிறாங்க. இது போன தடவையை காட்டிலும் எஃப்ஐஎஸ் வந்து போன தடவையை காட்டிலும் ஒரு 0.4% கீழே இறங்கியிருக்கு. சரி, டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க? மியூச்சுவல் ஃபண்ட்ஸுனாக்க 0.86 வச்சுருக்கிறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸு 0.86 வச்சுருக்கிறாங்க. டொமஸ்டிக் ஆர்கனைசேஷன்ஸில் வந்து எல்ஐசி வந்து சாரி இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க? இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் வந்து ஏற்றி வச்சுருக்கிறாங்க. ஒரு பாயிண்ட் வந்து 1% ஏற்றி வச்சுருக்கிறாங்க. போன தடவை காட்டிலும் வந்து 0.1% ஏற்றி வச்சுருக்கிறாங்க. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க? அதர் கம்பெனிஸ் வந்து அவங்க வந்து அப்படியே தான் வச்சுருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் 0.01% தான் ஏற்றி வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க வந்து ஃபர்தராக என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இருந்தாலும் நம்ம இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம உள்ளே தூக்கி போட்டுட்டோம். இப்போ ஃபேர் ப்ரைஸ் நம்மளை பொறுத்த வரைக்கும் 225 இருக்குது. நான் கரண்ட் ப்ரைஸு இது எனக்கு கூகுளில் இந்த கரண்ட் ப்ரைஸ் அப்டேட் ஆகலை, அதனால் மேனுவலாக போட்டிருக்கிறேன். இப்போ இந்த கரண்ட் ப்ரைஸ் 337க்கு வந்து எஃபிபி வந்து நம்ம ஃபேர் ப்ரைஸ் ரேஷியோ வந்து பார்த்தோம்னாக்க 1.49 வந்துருச்சு, கிட்டத்தட்ட 1.5ன்னு வந்துருச்சு. இப்போ இந்த 337 உடச்சி மேலே போனாங்கன்னாக்க எவ்வளோ தூரத்துக்கு ஸ்கோப் இருக்குன்னு பார்க்கலாம். இல்லை இது அட்ஜஸ்ட் ஆகணும்னு சொன்னால் அதுக்கான ஸ்கோப் எவ்வளோ தூரம் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். சரி, முதல்ல வந்து இது ஏறுமா ஏறாதா, ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, எந்தெந்த மாதிரி இருக்குங்கிறதையும் நம்ம செக் பண்ணிடுவோம். இபிஎஸோட டிடிஎம்மோ எஸ்டிமேஷனும் வந்து இது கிட்டத்தட்ட ஒரு 2% மேலே இருக்குன்னு வச்சுக்கலாம். அது சர்ப்ரைஸை நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க 1.88% இருக்குது. ஆல்மோஸ்ட் இது வந்து ஈக்குவலாக இருக்குது. அப்போ மேலேயும் ஏறலாம், இல்லை கீழே அட்ஜஸ்ட்டும் ஆகலாம். சரி, இது வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கிறதுனால தான் நம்ம வந்து டவுட் பண்ணுறோம், கீழே அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத டவுட் பண்ணுறோம். சரி, இப்போ அடுத்த கன்ஃபார்ம் பண்ணுவோம். இப்போ கரண்ட் பிஇ 37% இருக்குது. எஸ்டிமேட்டட் வேல்யூக்கான பிஇ 29 இருக்குது. இந்த எஸ்டிமேட்டட் வேல்யூ 29ங்கிறது ஆனுவல் எஸ்டிமேஷனுக்கு தவிர்த்து சர்ப்ரைஸ்க்கு இல்லை. ஸோ அப்போ அதுக்கே 29 தான் இருக்குது. அப்போ இதை காட்டிலும் கீழே இறங்கிட்டு கரெக்ட் ஆகிட்டு மேலே ஏறணும் அப்படிங்கிறது தான், மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த குவார்ட்டரோடைய ரிசல்ட்டில் மாத்திரம் சொதப்பி விட்டுட்டாங்கன்னா கீழே இறங்கிரும். சொதப்பாமல் நல்லா 5 6ன்னு தூக்கி மேலே ஏற்றினான்னாக்க மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். ஏன்னா 5 6ன்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸ்ஏ அட்ஜஸ்ட் ஆகும் இல்லையா? இபிஎஸ்ஏ பிஇ, ஆமாம், இபிஎஸ்ஏ அட்ஜஸ்ட் ஆகும்போது அது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். இவனோட எஸ்டிமேஷன் இந்த குவார்ட்டருக்கு போன வருஷத்தோட நான் இது வந்து டிடிஎம் வந்து பார்த்தோம்னா இந்த குவார்ட்டருக்கு இந்த ஜூன் மாதம் குவார்ட்டருக்கு டிடிஎம் பார்த்தோம்னா 225 வருது. இப்படி 2.25லாம் எடுத்தான்னா மேலே ஏறும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. 5 6ன்னு எடுத்தாங்கன்னா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். சரி, இப்போ இவன் கீழே விழுந்தான்னா எவ்வளோ தூரத்துக்கு கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். 291, 271, அதாவது 337க்கு கீழே, அதை உடைக்காமல் கீழே இறங்கினான்னா 291, 271, 246, 225. அதை உடைச்சாங்கன்னாக்க நமக்கு வந்து 184, 204, 204, 204, 154, நடுவில் 187க்கு இருக்குது. ஸோ இப்போ இந்த லெவலில் கீழே இறங்குறதுக்கு எவ்வளோ தூரம் இறங்க போகிறாங்கன்னு தெரியல. 225லேயே அவங்க மேலே எடுத்துக்கொண்டு சப்போர்ட் எடுத்து கொண்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சப்போஸ் நல்ல இது வந்து நல்லா டிடிஎம்லாம் வந்து அடித்து கிளப்பி எடுத்துகிட்டு போனாங்கன்னா 386 பிரேக் பண்ணான்னாக்க 406, 431 அண்டு 501, நம்ம 550, 451 இதை எதிர்பார்க்கலாம். ஆனுவலாக இவங்க வந்து கீழே இறங்கிட்டு நல்ல இபிஎஸ் ரிசல்ட் கொடுக்க ஆரம்பித்தான், தேர்ட் குவார்ட்டர் ஃபோர்த் குவார்ட்டர்லாம் நல்லா பீட் பண்ணி கீழே இறங்காமையே இந்த எஸ்டிமேஷனையும் பீட் பண்ணி அவன் கொடுக்க ஆரம்பிக்கிறான்னாக்க 564லேருந்து 523 டு 564, 541 டு 587 நம்ம எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தகவல் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்டில் போட்டோம். இவன் வந்து இபிஎஸ்ஸை இப்போ எஸ்டிமேஷனையும் காட்டிலும் கூட கொடுத்தால் மாத்திரம்தான் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா கீழே இப்படி அட்ஜஸ்ட் ஆகிட்டு தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ அவன் 271க்கோ இல்லாட்டி 225க்கோ வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அட்ஜஸ்ட் ஆகுற பட்சத்தில். இல்லை இபிஎஸ் வந்து இந்த தடவை 7, 6, 7, 8ன்னு எடுத்தான்னா 451 கடந்து 470 எவ்வளோ எடுக்கிறானோ அப்படியே இன்ட்டு 25 போட்டுக்கலாம். 25 வித் பேஸ் ப்ரைஸோட ஆட் பண்ணோம்னாக்க நமக்கு இந்த ஸ்கோர் கிடச்சிரும். ஸோ இப்போ இதில் நமக்கு இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இந்த குவார்ட்டரில் நல்ல ரிசல்ட் எடுத்தான்னா மேக்ஸிமம் 338 கடந்தான்னா 386, 406, அதுலேருந்து 431, 446, 551 இந்த ரேஞ்சுக்குள்ளே வரலாம். அதுக்கப்புறமும் இபிஎஸ் தேர்ட் குவார்ட்டரும் செகண்ட் குவார்ட்டரும் சூப்பராக எடுத்தான்னாக்க 473 கடக்கிற பட்சத்தில் 487, 490, அதுவும் இன்னும் நல்லா எடுத்தாங்கன்னாக்க நமக்கு மேக்ஸிமம் ஸ்கோரான 523லேருந்து 593க்குள்ளே இந்த ரேஞ்சில் எங்கே வேணாலும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.